முல்லைப் பெரியாறு அணையிலிருந்து ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் கோம்பை, பண்ணைப்புரம், தேவாரம் பகுதிகள் பாசன வசதிக்காக 18ஆம் கால்வாயில் தண்ணீர் திறப்பது வழக்கம். இந்த ஆண்டு டிசம்பர் ஆகியும் தண்ணீர் திறக்கவில்லை. இதை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் 18ஆம் கால்வாய் விவசாய சங்க விவசாயிகள் உத்தமபாளையம் பைபாஸ் ரோட்டில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தண்ணீர் திறக்க கோரி உத்தமபாளையம் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். கால்வாய் தூர்வாரும் பணிக்காக 21 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறினர். இத்தொகையை முறையாக பயன்படுத்தி முறைகேடு இல்லாமல் கால்வாய் தூர்வாரும் பணியை செய்ய வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
அரசாணையை மதிக்காமல் தண்ணீரையும் திறக்காமல் இப்படி விவசாயிகளை அலக்களிப்பது என்பது மாவட்ட நிர்வாகத்துக்கும் பொருத்தமான நடவடிக்கையாக இல்லை. நீர்வளத்துறையினுடைய நடவடிக்கையும் பொருத்தமாக இல்லை. உடனடியாக அரசு தலையிட்டு இந்த கலைஞர் கருணாநிதி அவர்களால் இந்த 18ஆம் கால்வாய் திறக்கப்பட்டதற்கு அந்த விவசாயிகளுக்கு 18ஆம் கால்வாயில் இருக்கக்கூடிய 55 குளங்களுக்கும் தண்ணீரை உடனடியாக திறந்து தூர்வாரி அனைத்து குளங்களை நிரப்ப வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டிருக்கிறோம். அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து திறக்க வேண்டும். அவ்வாறு திறக்கவில்லை என்றால் அனைத்து கிராமங்களிலும் விவசாயிகளை ஒருங்கிணைத்து அடுத்த போராட்டம் தீவிரமாக இருக்கும் என்பதை அரசுக்கு கவனப்படுத்துகிறோம்.
அது
அவங்க சொல்ற குறைபாடு என்பது இப்ப இருக்கிற தண்ணியின் அளவை வச்சுக்கிட்டு குறைபாடு சொல்வது பொருத்தமில்லை. அக்டோபர் மாதம் அங்கே தண்ணீர் நாங்கள் திறப்பதற்குரிய 2 அணைகளிலும் மிகச்சரியாக 6250 மில்லியன் கனையடி இருந்தது.
மில்லியன்.
அப்போ அவங்க திறந்திருக்கணும். திறக்காம விட்டுட்டு அங்கே மழை பெஞ்சு கொட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே திறந்து விட்டாங்க. 5 மாவட்டங்களுக்கு அங்கிட்டு திறந்து விட்டாங்க. ஆனால் இங்கே மலை மறைவு பிரதேசம், இங்கே திறக்காமல் அந்த தண்ணியை பூரா கீழே எடுத்து வைகை டேம்ல இருந்து ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற மாவட்டங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. ஆகவே தான் இன்றைக்கு அந்த இங்கே மழை இந்த பருவமழை இங்கே வந்து புயல் மழை இங்கே பெய்யாதனால, பருவமழையும் பெய்யலை, புயல் மழையும் பெய்யலை, ரெண்டும் பெய்யாதனால இன்னைக்கு தண்ணீர் குறைஞ்சிருக்கிற காரணம் காட்டிட்டு இன்னைக்கு திறக்க முடியாதுங்கிற ஒரு சொல்லக்கூடிய அலட்சியமான போக்கு என்பது இருப்பது சரியில்லை.
18ஆம் கால்வாய் திட்டம் என்பது மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மலையடி கிராமங்கள் ஒரு 72 கிராமங்கள் பயனடையும்ன்ற ஒரு அரிய பெரிய நோக்கத்தில் கலைஞர் ஐயா அவர்கள்னாலையும் PTR Palanivelrajan ஐயா அவர்கள்னாலையும் ஏற்படுத்தப்பட்டு 2009 நவம்பர் மாதம் 24ஆம் தேதி தொடங்கப்பட்ட இந்த திட்டமானது தொடர்ந்து நடைமுறையில் இருந்தாலும் கூட சென்ற ஆண்டு இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு 2-3 வருஷம் 2 வருஷங்களுக்கு முன்னாடி கூட தலைமைச் செயலகத்தில் என்னை நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அங்கே போய் ஐயா PTR Palanivel Thiagarajan அவர்களை சந்தித்து 18ஆம் கால்வாயில் உள்ள நிறை குறைகளை நம்ம சொன்னோம். நம்ம குறைகள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அதுக்குரிய நிதிகள் ஒதுக்கப்படும் என்று உறுதியளித்தார். அந்த அடிப்படையில் ஏறத்தாழ 22 கோடி ரூபாய் அதை மெயின்டெனன்ஸுக்காக ஒதுக்கியிருக்காங்க. அது என்ன நிலையில இருக்கு என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. அதோட தண்ணி வந்து மேட்டு பகுதிகளில் வந்து சீக்கிரம் தண்ணி நிலத்தடி நீர் மட்டம் குறையிறதுக்கான வாய்ப்பு 99 விழுக்காடு இருக்கிறதுனால விவசாயிகள் பெருத்த ஏமாற்றத்துல இருக்கும்ன்றதுதான் மறைக்க முடியாத ஒரு உண்மை. இப்ப ஐயா சொன்ன மாதிரி இது உரிய காலங்களில் எங்களுக்கு தண்ணீர், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும் என்பது விவசாயிகளுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையாக நாங்க வைக்கிறோம்.